Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வாரத்தில் உள்ள நாட்களை பற்றி பார்க்க போறோம். ஒரு வாரத்துல எத்தனை நாள் இருக்குன்னா 7 நாட்கள் இருக்கு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 தான் வாரத்தினுடைய 7 நாட்கள். ஞாயிறு, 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 சண்டே. திங்கள், தி இங் க இல், திங்கள், மண்டே. செவ்வாய், செ இவ் வா ஐ, செவ்வாய், டியூஸ்டே. புதன், பு த இன், புதன், வெனஸ்டே. வியாழன், வி யா ள இன், வியாழன், தர்ஸ்டே. வெள்ளி, வே இ லி, வெள்ளி, ஃப்ரைடே. சனி, ச நி, சனி, சாட்டர்டே. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 தான் வாரத்தினுடைய 7 நாட்கள். Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.